TubeTamil வணக்கம். பசிபிக் பிராந்தியத்தில் தென்கொரியாவில் இருந்து அத்லாந்திக்கில் அமெரிக்கா வரை உலக நாடுகளில் நடைபெறுகின்ற அரசியல் ஊழல்களும் அரசியல்வாதிகளினுடைய தகுதி இன்மையும் இந்த செய்தியில் முக்கிய இடம் பிடிக்கின்றது. அரசியல் என்பது ஒழுக்கம் என்கின்ற ஒரு காலம் 20ஆம் நூற்றாண்டுடன் மறைந்து, அரசியல் என்பது ஒழுக்கம் கெட்டவர்களும் அரசியலில் தலைமை தாங்கலாம் என்பதை உலகம் அங்கீகரிக்கின்ற ஒரு நிலையை இப்பொழுது ஐரோப்பாவில் நவீனத்துவ அரசியல் என்று கூறுகின்றார்கள். இந்த நவீனத்துவ அரசியலினுடைய வருகையாக டொனால்ட் ட்ரம்பை கருதுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய படைத்துறை அமைச்சர் பாலியல் பலாத்காரம் மற்றும் மோசடிகளில் சம்பந்தப்பட்டவர் என்பதனால் மற்றும் போதையுடன் வேலைக்கு வருபவர் என்கின்ற விவகாரம் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளுகின்றார் டொனால்ட் ட்ரம்ப். தென்கொரியாவினுடைய அதிபர் நாட்டினுடைய அரசியலை சூறையாடி அடிப்படை அரசியல் சட்டத்தையே முறிக்க புறப்பட்டு இப்பொழுது ரீஸ்ராட் என்று கூறப்படுகின்ற நீதிமன்று செல்ல வேண்டிய குற்றத்தை இழைத்திருக்கின்றார். ஆனால் அவரை காப்பாற்றுவதற்கு அவருடைய கட்சி போராடி கொண்டிருக்கின்றது. அரசியல்வாதிகள் நாகரிகமற்ற ஒரு நிலையை அடைந்திருக்கின்றார்கள் என்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. தென்கொரியாவினுடைய படைத்துறை அமைச்சர் விலக அவருடைய இடத்திற்கு சவுதி அரேபியாவினுடைய தூதுவராக இருந்த தென்கொரியாவினுடைய தூதுவர் புதிதாக பதவிக்கு கொண்டு வரப்பட்டிருப்பது ஏன்? வடகொரியாவும் ரஷ்யாவும் நேட்டோவினுடைய ஆர்டிகிள் 5 போல ஒரு நாட்டை இன்னொரு நாடு தாக்கினால் பதிலுக்கு தாக்குவோம் என்கின்ற புதிய ஒப்பந்தத்தை எழுதி தள்ளியிருக்கின்றார்கள். இப்படி 21ஆம் நூற்றாண்டு உலகம் 20ஆம் நூற்றாண்டினுடைய அரசியல் நாகரிகங்கள் அரசியல் ஒழுக்கங்களை எல்லாம் புறந்தள்ளி 21ஆம் நூற்றாண்டிற்குரிய நவீன அரசியலுக்குள் முதலாவது கால் நூற்றாண்டு பகுதியில் கால் வைக்கின்றது. நடந்திருக்கின்ற சம்பவங்கள் அதிர்ச்சி தரலாம். ஆனால் இதுதான் இன்றைய மனித உலகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, தென்கொரியாவினுடைய அதிபர் ஜூன் சுக் ஜியோல் என்ன செய்தார், என்ன காரணம் என்று இதுவரை தெரியவில்லை. நாட்டினுடைய அடிப்படை சட்டத்திற்கு முரணாக 1980ஆம் ஆண்டிற்கு பின்னதாக நாட்டில் இராணுவ அவசரகால சட்டத்தை திடீரென பிறப்பித்தார். இந்த சட்டத்தை அவர் ஏன் பிறப்பித்தார் என்பதற்கு அவர் வடகொரியாவிற்கு ஆதரவாக எதிரணி இருக்கின்றது என்று ஒரு போலி காரணத்தை கூறி அமெரிக்காவிற்கும் சொல்லாமல் இதை எதற்காக செய்தார் என்பது தெரியவில்லை.
ஆனால் தென்கொரியாவினுடைய அடிப்படை சட்டத்தை மீறுகின்ற தனிநபர் அதிகாரத்தில் இருப்பதனால் அடிப்படை சட்டத்தையே மீறி தள்ளிவிடலாம் என்று நினைக்கின்ற ஒரு நினைப்பின் அடையாளமாக இருப்பதனால் அந்த நாட்டினுடைய 6 எதிர்க்கட்சிகள் இணைந்து பாராளுமன்றத்திற்கு இவரை ரீஸ்ராட் என்கின்ற நீதிமன்றில் நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்க இருக்கின்றார்கள். வருகின்ற சனிக்கிழமை இதற்கான வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. தென்கொரியாவினுடைய பாராளுமன்றத்தினுடைய எண்ணிக்கை 300. இப்போதைய அதிபரினுடைய கட்சிக்கு இருக்கின்ற எண்ணிக்கை 108 இருக்கின்றது. எனவே 3/2 பெரும்பான்மை வராமல் தடுப்பதற்குரிய வேலையை அவர்கள் செய்கின்றார்கள். பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையுடன் தீர்மானம் நிறைவேற்றப்படுமாக இருந்தால் இம்பீச்மெண்ட் அல்லது ரீஸ்ராட் என்று கூறப்படுகின்ற சிறப்பு விசாரணையை அதிபர் சந்திக்க வேண்டும். அவர் உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இந்த ஆபத்திலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் தப்பி இருக்கின்றார். இந்த ஆபத்தில் இவரை மாட்ட விடாமல் தடுப்பதற்கான வேலைகள் நடைபெறுகின்றன. பிரேசிலினுடைய அதிபர் இதே சட்டத்தில் மாட்டியிருக்கின்றார். இதற்கு முன்னர் அமெரிக்காவினுடைய ரிச்சர்ட் நிக்சன் வாட்டர்கேட் விவகாரத்தில் அகப்பட்டு ரீஸ்ராட் நீதிமன்றத்தை சந்திக்க நேர்ந்து பதவியை ராஜினாமா செய்தது தெரிந்ததே. இப்படி அரசியல் அதிகார துஷ்பிரயோகம் செய்து சட்டத்தை மீறுவோரை சிறையில் தள்ளுகின்ற இந்த வழக்கை தென்கொரிய அதிபர் சந்திக்காமல் தடுப்பதற்கான முயற்சியை பாராளுமன்ற அரசியல்வாதிகள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். இப்படி இவர்கள் முன்னெடுத்திருப்பது தவறு. ஏனென்றால் அதிபரினுடைய தவறை தவறென்று சொல்லாமல் அரசியல் பலத்தை வைத்து அவரை காப்பாற்ற முற்படுவது அரசியலினுடைய அழிவின் அடையாளம் என்கின்ற விமர்சனங்களும் 21ஆம் நூற்றாண்டின் நவீன அரசியல் இதுதான் என்றும் வியாக்கியானம் தரப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் குற்றவாளியாக வரக்கூடிய தன்னுடைய மகனுக்கு பகிரங்க மன்னிப்பை தன்னுடைய சொந்த அதிகாரத்தில் வழங்கினார். ஆனால் தன்னுடைய மகன் பசுவை தேரினால் மோதிய காரணத்தினால் தன் மகனையே தேரில் மோதி கொன்றான் மனுநீதி கண்ட சோழன் என்று எழுதப்பட்ட அந்த கதைக்கும் இன்றைய உலகத்தின் மாற்றத்திற்கும், அதாவது ஜோ பைடனுடைய மகனின் மாற்றத்திற்கும் எத்தனை பெரிய வேறுபாட்டை இந்த உலகம் அடைந்திருக்கின்றது என்றால், இந்த உலகம் பழைய காலத்தினுடைய ஒரு மரபை முற்றாக நிராகரித்து செல்லுகின்றது என்பது பொருளாகும். தென்கொரியாவினுடைய இராணுவ அமைச்சர் ஹிம் ஜோங் ஹயன் பதவி விலகி இருக்கின்றார். அதிபரினுடைய பேச்சை கேட்டு இராணுவத்தை பாராளுமன்றத்திற்கு காவலாக நிறுத்தியதன் மூலமாக. எதற்காக இந்த உத்தரவு? இராணுவத்தை இப்பொழுது நிறுத்துவது சரியா என்று படைத்துறை அமைச்சர் முடிவெடுத்து அதிபரினுடைய உத்தரவிற்கு எதிராக எந்த நடவடிக்கையையும் எடுக்காமல் அவர் வழியில் சென்ற காரணத்தினால் இப்பொழுது பதவியை இழந்திருக்கின்றார். அவருடைய இடத்தில் முன்னைய படைத்துறை ஜெனரலாக இருந்த இவர் சவுதி அரேபியாவினுடைய தூதுவராக இருப்பவர், இப்பொழுது படைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். இவர்களெல்லாம் சேர்ந்து வடகொரியாவிற்கு எதிராக ஓர் அரசியலை நடத்தி ஜனநாயகத்தை காப்பாற்றப் போகின்றார்கள் என்பது வேடிக்கை கலந்த அரசியல் நாடகமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சராக முன்னர் ஃபோக்ஸ் நியூஸினுடைய ஊடகவியலாளராக இருந்த பெக் ஹெக்செட் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் மீது பலத்த குற்றச்சாட்டுகள் உண்டு. 2017ஆம் ஆண்டு ஒரு பெண் மீது இவர் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கின்றார், குற்றச்சாட்டு இருக்கின்றது. ஃபோக்ஸ் நியூஸினுடைய ஊழியர் ஒருவர் NBC தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது தங்களுடைய ஊடகத்தில் வேலை செய்கின்ற பொழுது இவர் நிறை வெறியில் இருந்தார் என்றும் பல வாரங்களாக இவருடைய உடம்பில் மது நெடியே வீசிக்கொண்டிருந்ததாகவும் அப்படியான ஒரு நிலையில் வேலை செய்கின்ற ஒருவரை பார்க்கின்ற பொழுது மற்றவர்கள் ஆழ்ந்த கவலை அடைந்தார்கள் என்றும் பேட்டியளித்திருக்கின்றார். இதுபோல டொனால்ட் ட்ரம்பினுடைய நீதியமைச்சர் நீதியை காக்க வேண்டியவர் சிறுபிள்ளை பாலியல் பலாத்காரத்திற்கு பணத்தை கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டை சந்தித்தவர். டொனால்ட் ட்ரம்பும் இது போன்ற குற்றச்சாட்டுக்களை சுமந்தவர். டுஷ் டுஷ் பெங்க என்று கூறப்படுகின்ற மாடல் அழகியுடன் உறவு வைத்து அதை மறைப்பதற்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் குற்றவாளியாக காணப்பட்டவர். எனவே தன்னை போலவே மற்றவர்களை எல்லாம் நியமிப்பதன் மூலமாக தான் சுற்றமான ஒருவராக மாறுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுத்திருக்கின்றார். இவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாம் பிழையானவை என்று கூறியிருக்கின்றார். பிழையானவை என்று கூறுவதனால் ஒரு காலமும் அது சரியாக மாறிவிடாது என்பதை அவர்கள் முகம் கொடுத்து பார்ப்பதற்கு தயாராக இல்லை. இது அமெரிக்காவினுடைய ஆடுகளமாகும். கியூபாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கார்லோஸ் பெர்னாண்டோ டி கொசியோ அமெரிக்காவினுடைய வரப்போகின்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பெருந்தொகையான கியூபா அகதிகளை கியூபாவிற்கு நாடு கடத்துவது என்பது சட்ட ரீதியாக சாத்தியமே கிடையாது என்று அவரை சந்தித்த அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனிடம் கூறியிருக்கின்றார். கியூபா நாட்டிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஒப்பந்தம் இருக்கின்றது. எத்தனை பேரை திருப்பி எடுப்பது என்பது அதற்கு மேல் அனுப்ப முடியாது. டொனால்ட் ட்ரம்பும் JD vans என்கின்ற அவருடைய உப அதிபரும் ஏறத்தாழ வருடத்திற்கு 10 லட்சம் பேரை திருப்பி அனுப்ப போவதாக அமெரிக்க மக்களை ஏமாற்றி அதிகார கட்டிலுக்கு வந்திருக்கின்றார்கள். இவர்களால் இதை செய்ய முடியாது என்று கியூபா கூறியிருக்கின்றது. இது அரசியல் துஷ்பிரயோகத்தின் ஓர் அடையாளமாக இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு சென்ற கியூபா மக்கள் அங்கு தங்களை நிலைநிறுத்தி கொண்டு விட்டார்கள். அவர்களை வேரோடு பிடுங்கி கொண்டு வருவது என்பது சர்வதேச சட்டங்களுக்கு முரணானது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ரஷ்யாவும் வடகொரியாவும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினால் பல தடைகளை விதிக்கப்பட்ட வடகொரியாவும் போர்க்குற்ற நீதிமன்றினால் கண்ட இடத்தில் கைது செய்யும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற ரஷ்ய அதிபரும் இணைந்து இப்பொழுது புதிய ஒப்பந்தம் ஒன்றை கொண்டு வந்து நேற்று புதன்கிழமை அதை உறுதி செய்திருக்கின்றார்கள். நேட்டோவினுடைய ஆர்டிகிள் 5 போல அதாவது நேட்டோவில் இருக்கின்ற 30 வரையான நாடுகளும் ஒரு நாட்டை மற்ற நாடு யாராவது தாக்கினால் 30 நாடுகளும் இணைந்து சண்டைக்கு செல்ல வேண்டும் என்பது அந்த ஒப்பந்தமாகும். அதுபோல இனிமேல் வடகொரியாவை யாராவது தாக்கினால் ரஷ்ய படைகள் களமிறங்கும், ரஷ்யாவை யாராவது தாக்கினால் வடகொரிய படைகள் களமிறங்கும் என்பது அந்த ஒப்பந்தமாகும். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது உக்ரைன் போர்க்களத்தில் 10,500 வடகொரிய படைகள் போரிட்டுக் கொண்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் ரஷ்யா வடகொரியாவிற்கு ஆயிலை அனுப்புகின்றது. அதை ஆதாரமாக வைத்து வடகொரிய ஏவுகணைகள் பறக்கின்றன. அதுபோல வடகொரியா ஆயுதங்களையும் ஆட்களையும் ரஷ்யாவிற்கு வழங்கி உக்ரைனிய போர்க்களத்தில் ஆதரவளித்து வருகின்றது. இப்படி இவர்கள் இருவரும் செல்ல டொனால்ட் ட்ரம்பினுடைய நீதியமைச்சர் மெட் கேட் சிறு பிள்ளைகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு பணம் வழங்கியவர் என்ற குற்றச்சாட்டை சந்தித்தவர். இதில் யார் குற்றவாளி? அத்தனை பழமும் சொத்தைகள் தானே. இதில் அத்திப்பழத்தை குற்றம் சொல்ல யாருக்கும் வெட்கமில்லை என்பது இன்றைய அரசியல் நாகரிகமாக மேலை நாடுகளில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றன. சர்வதேச நாடுகள் வல்லரசுகள் என்று கூறியவர்கள், ஜனநாயகத்தின் காவலர்கள் என்று கூறியவர்கள் எல்லாம் இப்பொழுது செய்கின்ற வேலை உருத்திராட்ச பூனை வேலையாக இருப்பதை இந்த செய்தி உங்களுக்கு தொகுத்து தருகின்றது. ஆகவே உலக மக்கள் இவர்களை பார்த்து நாங்களும் ஒழுங்கற்று நடக்கலாம் என்று நினைத்துவிடக் கூடாது. தவறானவர்கள் தவறான தண்டனையையும் சரியானவர்கள் சரியானதையும் பெறுவார்கள். இயற்கை ஆனது தவறுக்கு தண்டனையையும் தவறின்மைக்கு நன்மையையும் செய்கின்ற ஒழுங்கில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இவர்களுக்கு இது தெரியாவிட்டாலும் மக்கள் இதை அறிந்து கொண்டால் அவர்களுக்கு துன்பமில்லை. இயற்கை என்னும் பேராசான் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பல அறிஞர்களினுடைய நீதி நூல்கள் கூறுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசை துறை. வணக்கம் உறவுகளை.